தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தளபதி விஜய் அவர்களோட ஜனநாயகன் திரைப்படத்தோட அஃபிஷியலான ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற அப்டேட்லாம் வந்து கிடைச்சிருக்கு. டீட்டெயிலாக பேச போகிறோம், கண்டிப்பாக செம்மையாக வந்து என்ஜாய் பண்ண போகிறீங்க. அதாவது தளபதி விஜய் அவர்களோட இந்த ஜனநாயக திரைப்படத்தோட முதல் பாடலுக்கான அப்டேட், முதல் பாடல் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் படக்குள்ள வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கரூரில் வந்து 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே வந்து உலுக்கி இருந்தது. முக்கியமாக விஜய் அவர்களை பயங்கரமாக வந்து உலுக்கி இருந்தது. இந்த சமயத்தில் ஜனநாயகம் திரைப்படத்தோட அப்டேட்டை நம்ம ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் கூட நல்லா இருக்காதுன்னு தான் சொல்லி ஜனநாயகம் திரைப்படத்தோட அப்டேட்டை கொஞ்சம் வந்து தள்ளி வச்சிட்டாங்க. ஸோ வந்து கரூர் மக்கள், அதாவது 41 பேர் உயிரிழந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து திரு விஜய் அவர்களை சந்தித்தாங்க, ப்ரைவேட்டாக வந்து சந்தித்தாங்க. அதுக்கப்புறமா நவம்பர் 5ஆம் தேதி பிரம்மாண்டமான பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதுக்கப்புறமா நவம்பர் 6ஆம் தேதி, இது எப்படி அடுத்தடுத்த நாள் நடக்குது. நவம்பர் 6ஆம் தேதி கரெக்டாக ஒரு 12 மணிக்கு வந்து அஃபிஷியலான ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. Let's begin அப்படிங்கிற அப்டேட், ஜனநாயகன் திரைப்படத்தோட விஜய் அவர்களோட போஸ்டர் போட்டு let's begin அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இது ரசிகர்களுக்கு செம உற்சாகத்தை ஏற்படுத்தி விட்டது. அதுக்கப்புறமா 6 மணிக்கு வந்து நவம்பர் 8ஆம் தேதி அஃபிஷியலான ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த ஒரு போஸ்டரோட வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான ப்ரோமோ இன்னைக்கு ஈவினிங் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டான ஒரு விஜய்க்கான ஒரு ஃபேர்வெல் சாங் மாதிரி வந்து இந்த ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் உங்கள் விஜய் சாங் வந்து கேட்டிருப்பீங்க. அந்த சாங் வந்து ஒரு வைப் மெட்டீரியலாக இருக்கும். அட் the same time வந்து விஜய் அவர்கள் சொல்லும் கருத்தை எல்லாத்தையுமே அந்த ஒரு சாங்கில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த சாங்கும் அந்த மாதிரி தான், இது கொஞ்சம் வைப் மெட்டீரியலாக இருக்கும். அதே சமயம் வந்து விஜய் அவர்கள் சினிமா விட்டு முழு நேர அரசியல்வாதியாக வந்து வரப்போகிறாங்க. ஸோ சினிமாவில் ரசிகர்கள் விஜய் எந்த அளவு மிஸ் பண்ணுவாங்க அந்த ஒரு விஷயத்த சொல்கிற விதமாக வந்து இந்த ஒரு சாங் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு சாங்கில் தான் வந்து நெல்சன் திலீப்குமார், அட்லி, லோகேஷ் கனகராஜ் இவங்கெல்லாம் வந்து வர்றாங்களாம். அதே மாதிரி ரசிகர்கள் தன்னை வந்து அரசியலுக்கு எப்படி கூப்பிட்றாங்க, மக்கள் எப்படி கூப்பிட்றாங்க, அதுவும் வந்து இந்த ஒரு சாங்கில் வந்து சொல்கிற மாதிரி வந்து இருக்குமா. இந்த ஒரு சாங்கோட லென்த் வந்து 4 நிமிஷத்துக்கும் மேலே அப்படின்னு சொல்லப்படுகிறது, 5 நிமிஷத்துக்கு பக்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சாங்கில் நிறைய விஷுவல்ஸும் டிஃப்ரெண்ட்டான விஷுவல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு சாங் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா இதையுமே வந்து பிரச்சார பாடலாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து எல்லா அப்டேட்டும் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.